நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. தாயே மீனாட்சி சரஸ்வதி சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே எல்லையில பிறந்தவளே எருமக்கடம் காவு கேட்டவளே நல்லதொரு வேலையிலே நாக்கினிலே வந்திடம்மா. ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா. பா, தொழிலுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு, ஒரு வியாபாரத்தை அள்ளிட வேண்டியதுதான். நடக்க போவோம். அம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா. நல்ல நேரம் வந்துருச்சு சாமி, உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு
என்ன கோடங்கி எல்லாம் சாமத்துல வரவே இல்லை.
சாமி. பகல்ல வந்தாலே நீங்க 10 பீஸாவும் எட்டனாவும் போட மாட்டேறீங்க. இதுல சாமத்துல வந்தா நீங்க சலவனோட்டா போட்டு தள்ளிடுவீங்க பாரு.
அது கிடக்குது விடு.
சொல்லுங்க சாமி.
வாழ்க்கையே கஷ்டமா இருக்குது, பணங்காசு இல்லை, வேலை இல்லை.
சரிங்க சரிங்க சரிங்க.
நல்லதா ஏதோ ஒன்று பார்த்து சொல்லு. என்னன்னு பார்த்து சொல்லு.
அதுக்குத்தான் சாமி ஜக்கம்மாவை கையோட கூட்டிட்டு வந்திருக்கா. உங்க கையை கொடுங்க, உங்க எதிர்காலம் எல்லாம் பொண்ணா மின்னும் பாத்துக்குங்க. ஜக்கம்மா வந்திருக்கா
ஏதாச்சும் பார்த்து சொல்லு.
சாமி.
ம்.
ஒரு சின்ன பரிகாரம் ஒண்ணு பண்ணணுங்க. நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு சுடுகாட்டுல எரிஞ்ச எலும்பெடுத்து எரிஞ்ச எலும்புல ஏடு எழுதி என்ன ஒரு தின்னுன்னு நினைச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டா எசமானுக்கு ஏரோப்ளேன்ல போற அளவுக்கு யோகம் வருது சாமி, யோகம் வருது. நான் சொல்லல, என் ஜக்கம்மா சொல்றா.
இதெல்லாம் பண்ண எனக்கு வேலை கிடைச்சிருமா?
சொன்ன வாக்கு சுத்தமான வாக்கு சாமி.
நம்புறேன்.
என் நாக்குல ஜக்கம்மா வந்து இறங்கி உனக்கு வாக்கு சொல்றான். ஆனா இதெல்லாம் சும்மா செய்யக்கூடாது சாமி. காணிக்கையா 2001 ரூபாய் காசு, செக்குல ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், டெனிம்ல ஒரு சட்டை, ஒரு ஜீன்ஸு, ஒரு ரேபான் கிளாஸு, அவ்வளவுதான் சாமி.
அப்புறம் போதுமா? அப்புறம்
இதை அமாவாசை அன்னைக்கு வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்கணும்
இதெல்லாம் பண்ண எனக்கு வேலை கிடைச்சிருமில்ல?
சாமி. நான் சொன்னது என் நாக்கு இல்ல சாமி, நாக்கு இல்ல, ஜக்கம்மா வந்து இறங்கி சொல்ற வாக்கு இது.
என்ன சொன்ன?
சரி, நம்புறேன்.
ஜக்கம்மா வந்து இறங்கி சொல்ற வாக்கு சாமி இது.
ஜக்கம்மா வந்து இறங்குறதுக்கு உன் நாட்டுன்னு இந்தியன் ஏர்வேஸா?
யோ, நீ யாரியா அனாவசியமா என் ஜக்கம்மா பேசிட்டு இருக்கிற?
நான் தான் ஏஐ ஃபியூச்சர் டெக்னாலஜி.
ஏ ஐயா அப்படின்னா
ஆமா, இப்ப பாரு அப்படின்னு என்னன்னு காமிக்கிறேன். உனக்கு என்னையா பிரச்சனை?
வேலை இல்லைங்க, அதுதான் கேட்டுக்கிறேங்க.
வேலை இல்லைன்னு கேட்கறதுக்கு அவர் என்ன கம்பெனி வச்சிருக்காரா இல்ல அவர் ஹெச்ஆரா? உன்னோட டேட்டா பர்த் சொல்லு. உன்னோட ஆதார் கார்டு கொடு.
இந்தாங்க.
ஓகே. உன்னோட பேன் கார்டு கொடு.
அதுவுமா?
ஆ
இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவீங்க?
கொடு, நான் சொல்றேன்.
நாளைக்கு கோயம்புத்தூர்ல உனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது. மாசம் 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு.
அப்படியா? பரவாயில்லையே.
அதை விட்டுட்டு குடுகுடுப்புக்காரங்கிட்ட கேட்டுட்டு இருக்க. ஏயா பொருளாதார பிரச்சனைக்கு குடுகுடுப்புக்காரனுக்கு என்னையா சம்பந்தம்? ஏயா இன்னும் இப்படியே இருக்கிறீங்க? எல்லாத்தையும் ஆன்லைன்ல அப்டேட் பண்ணிட்டேன்.
சரிங்க.
நாளைக்கு காலையில 10 மணிக்கு கோயம்புத்தூர் போறேன், வேலைக்கு ஜாயின் பண்றேன். ஓகேவா?
ஐயோ கையை கொடுங்க, ரொம்ப சந்தோஷம்,
ஏய் உன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுதா?
ரொம்ப நன்றிங்க.
பேமெண்ட் பண்ணிட்டு போ.
எனக்கு ஜிபே பண்ணலாம்லங்க?
ஓ சூப்பர் சூப்பர், பண்ணிடு, எனக்கு ஜிபே பண்ணிடு.
சரி வரட்டுங்களா?
சரி ஓகே.
சாமி பரிகாரமுங்க.
ஐயோ பரிகாரம் பலாயிரம் போய் போல.
ஜக்கம்மா அடுத்த வீட்டுக்கு போவோம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா சாமி.
கோடங்கி எல்லா பக்கமும் பொண்ணு பார்த்தாச்சு, ஒன்றும் அமையல.
சரிங்க, பாத்துடலாங்க.
என்னன்னு பார்த்து சொல்லு.
பேர் என்னங்க?
என் பேர் ரகுராம்.
ரகுராமுங்க. லட்சுமி கடாச்சம் தெரியுது சாமி. யோகம் வந்திருக்கு. காளமாட்டுக்கு கறவை மாடு தேடி வருது. பட்டி பெருகுது, பால் பொங்குது சாமி. மார்கழி 21ஆம் தேதி மகாலட்சுமி வீடு தேடி வரப்போறா, வீடு தேடி வரப்போறா. புரியுது இல்லைங்க?
புரியுது.
கறவை மாடு காடு தேடி வரப்போகுது, காடு தேடி வரப்போகுது. பட்டி பெருக போகுது சாமி, பட்டி பெருக போகுது.
என்ன ஆக போகுது? பட்டி பேருக்கு போகுதா?
ஆமா
ஏயா அந்த ஆள் கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டுட்டு இருக்கிற, நீ காளை மாடு கண்ணுக்குட்டி எருமை மாடுன்னு இருக்கிற. Welcome to AI service. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நல்ல அடக்கமான பொண்ணு வேணுங்க.
அடக்கமான பொண்ணெல்லாம் இங்க இல்லைங்க, அவர் சுடுகாட்டுக்கு போவாரு, அங்கிருந்து எடுத்துட்டு வர சொல்றேன்.
அது இல்லைங்க, நல்ல குடும்பத்துக்கு குத்து ஏத்துற மாதிரி அழகான ஒரு பொண்ணு வேணுங்க.
ஏன் சுவிட்ச் போட்டா உங்க வீட்டு லைட் எரியாதா? ஐயோ இல்லையா? சொல்லுங்க, பேர் என்ன?
என் பேர் ரகுராமுங்க.
ஏஜ் எவ்வளோ ஆச்சு?
ஏஜ் 31ங்க.
கையை கொண்டா. இன்னும் ரேகையவே காணோம். இந்த பக்கம் திருப்பு, ஜோசியமா வாங்குற உனக்கு மேட்ரிமோனில உன் பேரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க, சரியா?
சரி சரி,
அவங்களா கூப்பிடுவாங்க, உனக்கு கல்யாணம் நடந்துரு. அமௌண்ட் வச்சிருக்கியா?
நான் வச்சிருக்கேங்க, அக்கௌண்ட்ல இருக்குது.
ஸ்கேனர் பண்ணு, 5500 ரூபா.
5500 ரூபாயா?
ஆமா, அப்ப கல்யாணமாக வேண்டாமா? ஸ்கேன் பண்ணு.
சரி பண்ணிடுறேன்.
இன்னும் ஒரு மாசத்துல உனக்கு கல்யாணம், சரியா?
பண்ணிட்டு
ஓடு, சந்தோஷமா ஓடு.
புது மாப்பிள்ளைக்கு.
சாமி, சாமி.
ஓ வாலியே விடியா குறுக்குன்னுட்டு.
அட பாவிகளா, இந்த அரக்கஞ்சி காக்கஞ்சி கூட வழியிலாம் பண்ணிடுவானு போல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது ஜக்கம்மா.
எனக்கா நல்ல காலம் பொறுக்குது எனக்கா?
பின்ன உங்களுக்கு இல்லாம எனக்கா? எனக்கு தான் கெட்ட காலம் ஒண்ணு கூடவே தெரியுதே.
Welcome to AI service. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நானும் வீடு கட்டணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறேன். நான் ஏறாத பேங்க்ல இறங்காத ஃபைனான்ஸ்ல எவனும் கடனே தர மாட்டேங்கிறான்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்க தான் பார்த்து சொல்லுங்களேன், நான் எப்ப வீடு கட்டுவேன்னு.
உன்னோட ஃபோன் நம்பர் சொல்லு.
97 57 42 36 41.
ரேஷன் கார்டு கொடு, சீக்கிரம் எடு. ஆதார் கார்டு கொடு. அடே என்னையா சிபில் ஸ்கோர்லாம் கண்ணாபின்னா அடி வாங்கியிருக்கிறேன். மகளிர் சுய உதவி குழுன்னு கூட வாங்கியிருக்கிறேன், ஆனா திருப்பி கட்டல,
அது சின்ன சிக்கலாய் போச்சு. அதை விடுங்க, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு
திருப்பி கட்டவே இல்லை. அப்புறம் எப்படி கிடைக்கும்?
விடுங்க. நீங்க வீடு கட்ட முடியுமா முடியாதான்னு சொல்லுங்க.
என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கா அப்படி, ஆர்கே அசோசியேஷன் ஒருத்தர் இருக்கா அப்படி, அவரு போய் பாரு, உன்னோட எல்லா பிரச்சனையும் முடிச்சு கொடுத்துருவாரு நாளைக்கு.
சரிங்க, புடிச்சிருவாருங்களா?
வீடு கட்டிடணுங்களா?
கண்டிப்பா நடந்துரு, நாளைக்கே முடிச்சு கொடுத்துருவா.
அப்ப சரி, நான் இன்னைக்கே போய் பாக்குறேங்க.
அப்படி சரியா?
போயிட்டு வரேன்.
எங்க போற? பிசிஆர் கொடுத்துட்டு போவா.
ஃபீஸா எவ்வளவுங்க?
1500 வித் ஜிஎஸ்டியோட 3500.
1500ங்களா? ஆனா இந்தாங்க வீடு கட்டி தரேன்னு சொல்லிக்கிறீங்க, பர்சே வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான். இப்படி பொழைக்கிறத விட்டுட்டு வழி விடியா.
கோடங்கி கோடங்கி,
ஏ
இந்த பில்லி சூனியமெல்லாம் எடுப்பீங்கல்ல?
எடுப்பேன் சாமி, எடுப்பேன்.
வீட்டுல ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்குது, உடம்பும் சரியில்லை, ஏதோ ஒண்ணு பார்த்து பண்ணி கொடு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
எவனோ என் வளர்ச்சி பிடிக்காம சொந்தக்காரன் தான் சூனியம் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா சாமி? ஜக்கம்மா அருளால மலையாள பகவதி என் வாக்குல வந்துருடி, அவளோட அருளால உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி பண்ணி தரேன் சாமி.
நல்ல வார்த்தையா சொல்றியப்பா, வா போலாம்.
வாங்க வாங்க சாமி, போவோம், வாங்க வாங்க. தாயே மீனாட்சி பராசக்தி, எல்லையில பிறந்தவளே, எருமக்கடா காவு கேட்டவளே, வந்துரம்மா, என் பிள்ளைக்கு நல்லபடிய காட்டிடம்மா.
ஏய் ஏய், நான் உன்னை அன்னைக்கே என்ன சொன்னேன்? உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போக சொன்னோம்ல. இது என்ன சோறாக்கி விளையாடுறீங்களா?
யோ, உனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, பேசாம போயா.
என்ன ஸ்டோன் கோல்டு போட்டோவெல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறீங்க? இந்த ஆளு உன் வாழ்க்கைக்கு வழி பண்ண மாட்டான், நைட் சோத்துக்கு வழி பண்ணிட்டு இருக்கிறான்.
ஏய், அனாவசியமா பேசி பூஜையில குறுக்க வராத, என் கோபத்துக்கு ஆளாயிராத.
நான் கொடுக்க மாட்டேன். ஆளான என்ன பண்ணுவ?
பார்த்தையா, இந்த மாதிரி துஷ்ட சக்திகள் ஒண்ணு இந்த வந்து வளர விடாம தடுக்குது பார்த்தையா?
உண்மைதான் சாமி.
உனக்கு நான் இந்த பாடத்தை கற்பிக்காம விட மாட்டேன். என் சக்தியை இவன் சோதனை பண்ணிட்டான். இவனோட இடது கையை திருப்பிடுவோம்,
ஐயோ ஐயோ
அந்த கையும் திருப்பிடுவோம், இந்த காலு கத்து.
ஐயோ,
பார்த்தையா என் சக்தியை பார்த்தையா?
பார்த்தேன்.
பார்த்தையா? பார்த்தையா? இந்த காட்டேரியோட கோபத்துக்கு ஆளாயிட்டான். கைகால் வராம போட்டிருக்கான் இந்த மகன். இவன் என்ன பண்ணலாம்?
ஏ பாவம் விட்டுருங்கப்பா, அவனை எங்கேயோ பொழைச்சு போயிட்டு போறான். நாங்க இருக்கிறதெல்லாம் வேணாலும் கொடுத்துட்டு போயிடுறோமாப்பா. பாவமாப்பா அந்த பையன், நீ விட்டுருப்பா நீ.
வேற கையில கால்ல இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருங்க. எல்லாத்தையும் வாங்கடா. மேக்க போட. கிளம்பிப்போ கிளம்பிப்போ, நீயும் போ, திரும்பி பார்க்காம போ, நல்லா இருக்கும். ரத்தங்க கீச்சாவ கிளம்பு, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ. நான் போயிட்டானுங்களா? டேய் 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 பரதேசி எந்திரா, போனா பூரா திரும்ப வந்துருவான்டா.
எவ்வளவு போட்டானுங்க?
கடை 2000 ரூபா ஓட்டிருப்பானுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.